சோ கிரேதாயுகத்து கிருஷ்ணனவன், முதியோர்களின் முன்னோடி, கண் இழந்தவர்களின் கண்ணாடி, ஊனமுற்றவர்களின் உயிர் நாடி, வறியவர்களின் வாழ்காட்டி, நல்லவர்களின் நாள்காட்டி, பாமரர்களின் படகோட்டி, தென்னாட்டவர்களின் தேரோட்டி, கார்காலத்து கார்மேகம், வசந்த காலத்து வான்மேகம், வருங்காலத்து வாழ்விலக்கியம், கரிகாலன் கட்டிய கல்லணை, பென்னிக்கு கட்டிய பேரணை, பெருஞ்சோழன் கட்டிய பெரிய கோயில், கள்ளம் கொஞ்சமில்லா கருப்பு ரோஜா, வெள்ளை மனம் கொண்ட வெண்தாமரை, செம்மை சிந்தை கொண்ட செவ்வந்தி, வண்ணம் பல கொண்ட வானவில், பன்முகத்தன்மை கொண்ட பாறாங்கல், காலத்தால் கரையாத கருங்கல், கூர்மை என்றும் குறையாத கூர்கல், நேர்மை நெறி தவறாத நேர்கல், என்றும் ஒன்றே பேசிய எழுத்துக்கள், ஏழ்மையை விரட்டிய எரிகல், ஏகபோகத்தை எதிர்த்த எல்லைக்கல், செம்மை என்றும் மாறாத செங்கல், உண்மையின் உரைகள், நிம்மதியின் நிலத்தாங்கல், வாய்மையின் வாய்க்கால், நாணயத்தின் நாற்றங்கால், புதுமை கண்ட பாரதி, சாமானியர்களின் சாரதி, சமத்துவத்தின் சமநீதி, சாதிகளின் சமூக நீதி, நேர்மையின் நீதிபதி, நிர்பந்தங்களின் நிம்மதி, சாந்தத்தின் சாமந்தி, சமயங்களின் சமபந்தி, ஒற்றுமையின் ஓங்காரம், ஒருமைப்பாட்டின் ரீங்காரம். தமிழகத்தை தலைகீழாக மாற்றிய தகுதிக்கு சொந்தக்காரன். தமிழகத்து தலைமை மந்திரி பதவியை தந்தை periyar தயவு செய்து கேட்டும், பகுத்தறிவு periyar பலமுறை கேட்டும் தன்னிச்சையாய் துறந்து பெரியாரை மட்டுமல்ல தமிழகத்தையே துக்கத்தில் ஆழ்த்திய துறவுக்கு சொந்தக்காரன். அண்ணாவின் கட்சிக்கு ஆதரவு அளிக்காமல் பெருந்தலைவனுக்கு ஆதரவாய் பெரும் பிரச்சாரம் செய்திட்ட பெரியாரின் பேரன்பை பெற்ற பெருமைக்கு சொந்தக்காரன். நான் என்ற வார்த்தையை கண்டிராத நாவுக்கு சொந்தக்காரன். நாம் என்ற வார்த்தையை நாளும் நவின்ற நன்மைக்கு சொந்தக்காரன். பூ உலகில் பிறந்த புறநானூறு, அகத்தூய்மை கொண்ட அகநானூறு, அண்டத்தில் அவதரித்த ஆத்தி சூடி, நா தூய்மை கொண்ட நாலடியார், மன தூய்மை கொண்ட மணிமேகலை, தீயதே பேசாத திருக்குறள், சிந்தையின் சிறப்பிடம் சிலப்பதிகாரம், கம்பன் கண்ட ராமாயணம், மண்ணுலகம் தந்த மகாபாரதம். மாணவர்களின் மணிமகுடம் காமராஜ், மக்களின் மனசாட்சி காமராஜ், சிறப்பின் சிகரம் காமராஜ், கடமையின் கிரீடம் காமராஜ், கொள்கையின் கோபுரம் காமராஜ், அன்பின் அடைக்கலம் காமராஜ், அறிவின் ஆலயம் காமராஜ்.
அறிஞர்களின் ஆய்வகம் காமராஜ், நுண்ணறிவின் நூலகம் காமராஜ், தலைமை பண்பின் தாயகம் காமராஜ், எளிமையின் இலக்கணம் காமராஜ், சாதனைகளின் சரணாலயம் காமராஜ், சுய ஒழுக்கத்தின் சுடர் விளக்கு காமராஜ், விவேகத்தின் வீடு காமராஜ், முற்போக்கின் முகடு காமராஜ், இளமையின் இருப்பிடம் காமராஜ், உண்மையின் உறைவிடம் காமராஜ், சிந்தனையின் சிறப்பிடம் காமராஜ், பண்பாட்டின் பிறப்பிடம் காமராஜ், புரட்சியின் புகலிடம் காமராஜ், புதுமையின் புகுந்த இடம் காமராஜ், கோட்பாடுகளின் கொள்ளிடம் காமராஜ், கண்ணியத்தின் கருவறை காமராஜ், புண்ணியத்தின் பூஜையறை காமராஜ், பண்பின் பள்ளியறை காமராஜ், பாசத்தின் படுக்கையறை காமராஜ், பகுத்தறிவு பாசறை காமராஜ், உன்னத்தின் உன்னதத்தின் ஓய்வறை காமராஜ், வள்ளுவனின் வகுப்பறை காமராஜ், வாழ்வின் வடிவம் காமராஜ், விந்தை எனும் விருட்சம் காமராஜ், கல்வியின் கலைமகன் காமராஜ், கட்டுப்பாட்டின் காவலன் காமராஜ், விவசாயிகளின் விடியல் காமராஜ், விடுதலை வீரன் காமராஜ், பொதுநலத்தின் போராளி காமராஜ், செங்கோல் ஆட்சி செய்த செந்தமிழன் காமராஜ், பார்போற்றும் ஆட்சி செய்த பச்சை தமிழன் காமராஜ், மேன்மை குறையாத மெழுகுவர்த்தி காமராஜ், சாதித்து காட்டிய சக்கரவர்த்தி காமராஜ், முதல்வர்களின் முதல்வன் காமராஜ்.